நம்ம தினமும் ஒரு வேலையை செய்துட்ருக்கோம். எந்த வேலை? நிறைய வேலை செய்துட்ருக்கோம். அதில் என்ன கேள்வி? ஆனால் ஒரு வேலையை ஒரு வேலையும் தவறாம கண்டிப்பா செய்யறது என்னன்னு பார்த்தோம்னா சாப்பிட்றது. அந்த சாப்பாட்டு போது என்னெல்லாம் நாம செய்யணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணா இல்லையா? என்ன செய்யணும்? எதுக்காக சாப்பிடணும்? இதெல்லாம் நமக்கு கேள்வி இருக்கும். அந்த கேள்விகளுக்கு விடையாக நாம இப்ப பார்க்க போகின்ற அந்த பாடல் எளிமையான கருத்து, ஆனா நம்மளுடைய வாழ்க்கை முறையைய முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒரு கருத்து. உண்ணுங்கால் எண்ணு, உண்ணும் உணவு உனக்கு கிடைத்த வகை எண்ணி உண்ணிடல் என்றும் உன் கடன். தினமும் நாம செய்கின்ற வேலை சாப்பிட்றது. அந்த சாப்பாடு இந்த உடலை வளர்க்கறதுக்கு நிச்சயமா வேணும். அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அப்ப இந்த சாப்பாடு முக்கியமான ஒரு பொருள். அந்த முக்கியமான ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அந்த பொருள் எப்படியெல்லாம் எனக்கு கிடைக்குதுங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா, இன்னொரு கவியை நம்ம பார்க்கும்போது பார்த்தோம், பலவிதமான கதைகளை சொல்லும். நான் சாப்பிடுகின்ற ஒரு சின்ன அளவு ஒரு பருக்க கூட வந்து பலவிதமான கதைகளை சொல்லுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். என்ன செய்யணும் அதை என்ன யோசிச்சு பார்க்கணும். சாப்பிடும்போதே கொஞ்சம் யோசிக்கலாமா இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி kayakalpa பயிற்சி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த காயகல்பத்தை செஞ்சோம்னா உடம்புக்குள்ளார ஒரு சக்தியை உருவாக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, அதெல்லாம் எல்லா இடங்களையும் பரவறதுக்கு, எங்கெல்லாம் என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதை செய்யறதுக்கு கரெக்டாக செய்யுமா அது. இவ்வளவு வேலையை உடம்புக்குள்ளாரையே செய்யுது. அதோடு மட்டும் இல்லாமல் நாம் கொஞ்சம் நம்மளுடைய மனசை வந்து அந்த சாப்பாட்டு மேலே கொஞ்சம் திருப்பணும். இன்னைக்கு சாப்பாடு மேலே நம்ம திருப்புறோமா? இல்லை. என்னன்னா ஒரு பக்கம் யாரோ ஒருத்தங்க பேசிகிட்டே இருக்கிறத கேட்போம். ஒரு கை சாப்பிட்றதுக்கு வேணும், ஊட்டி விடுறதுக்கு யாராவது இருந்தால் தப்பிச்சிட்டோம். ஒரு கை சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறதுனால இன்னொரு கையில் நம்மளுடைய குட்டி, நம்மளுடைய ஃப்ரெண்ட் இருக்காரே, அவரை வச்சுக்குவோம். அவரை வச்சுட்டு பார்த்துட்டு இருப்போம். கண்ணு எங்கே இருக்கும்? இங்கே இருக்கும்.
கையை மட்டும் அப்படியே எடுத்து எங்கேயோ எங்கே தேடும், எங்கே இருக்குன்னு சொல்லி வாய்க்குள்ளார போகும். இந்த மாதிரி நினைப்பு இருக்கக்கூடாது, செய்யக்கூடாது, கண்டிப்பாக அதில் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த எப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைச்சதுங்கிறத யோசிக்கும் பொழுது நாம் ஒன்று நன்றி கடன் தெரிவிக்கிறோம். அந்த சாப்பாடை ஒன்று ஒன்று நம்ம யோசிக்கிற காரணத்தினால உலகம் முழுவதும் இருக்கிற மக்களோட கனெக்ஷன் ஆகுது. அந்த கனெக்ஷன் ஆகும்போது அது வழியாக இந்த பிரபஞ்சத்திலேருந்து நிறைய சக்தி நமக்கு கிடைக்குது. ஏன்னா மனம் வந்து விரியுது. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் யாரு அந்த சாப்பாடை உருவாக்குன அந்த நபர்களை நினைச்சு நல்ல எண்ணமாக நம்ம நினைக்கிறோம், நன்றி கடன் செலுத்துகிறோம். அந்த நன்றி கடன் செலுத்தும் போது நல்ல எண்ணங்களாக தானே இருக்கும். நல்ல எண்ணங்களாக இருக்கும்போது பிரபஞ்சத்தோட கலந்து அங்கிருந்து வரக்கூடிய ஆற்றல் எல்லாம் என்ன செய்யும்? என்னுடைய உடலுக்குள்ளாக ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி அந்த உணவு முழுவதையும் அப்படியே நமக்கு கிரகிக்க வைக்கும், சத்து பொருளாக மாற்றும். அப்ப நாமளும் நல்ல ஆற்றல் மிக்க ஒரு ஆளாக இருக்கணும்னு சொன்னோம்னா, maharishi சொன்ன அந்த உணவை சாப்பிடும் பொழுது என்ன யோசிக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். உண்ணுங்கால் எண்ணு, உண்ணும் உணவு, உணவு கிடைத்த வகை எண்ணி உன்னிடல் என்றும் உனது கடன். நினைச்சு பார்ப்போம். சாப்பிடும்போது செய்ய வேண்டிய கடமையை சிறப்பாக செஞ்சோம்னா அந்த சாப்பாடும் போது நடந்த எண்ணம் அதுதான் என்னுடைய வாழ்க்கையே அமைச்சு விடும். சிறப்பாக செய்து அமைதியாக சாப்பிட பழகுவோம். அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.